முன்னோர்களுடைய சொத்தும் ஒரு வீடும் வந்து பிரயோஜனம் இல்லாம கிடக்கும். அந்த சொத்து வீடு பக்கத்துல போனாலே பகையும் பிரச்சனையும் வரும், உறவுகள் பூராவும் பிரிஞ்சு போயிடும்.
இருக்கு.
அந்த வாரிசுகளை அந்த சொத்து அரவணைக்கிற சக்தி இருக்கா என்று கேட்டால் அங்கிருந்து ஒரு நாகம் வந்தது.
வந்துச்சு.
அந்த நாகம் நான் இருக்கும் இடத்தில் உங்களை குடியிருக்க விட மாட்டேன் என்று சொல்லி முன்னோர்கள் ஒருவர் இறந்து போன ஒரு சமாதி ஸ்தானமும் அதுக்கு இருக்கு. அதனால இனி அந்த குடும்பம் அங்க போய் வாழக்கூடிய நிலைகள்ல இல்லை. உன்னுடைய வம்சத்திலே 3 குடும்பத்தில் இல்லற வாழ்க்கையில் குறையுடையவர்களாக இருப்பார்கள். அதுல இப்போ உனக்கு கல்யாண விஷயம் குறையாக நடந்துகிட்டே இருக்கு. அந்த பாவத்தின் அடிப்படையை தீர்த்து பரந்த மனப்பான்மையில் உனக்கு கல்யாணம் முடித்திருந்தா போதுங்களா? உனக்கு வரக்கூடிய பெண்ணு பட்டணத்துல இருக்கான்னு உத்தரவு, சென்னையில இருக்கான்னு கால் வந்துட்டு வா. பட்டணம் தான் போகலாம் அடி பொம்படே. போகலாம். இந்த கல்யாண தடையை நீக்கி செம்மையாக உனக்கு வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? இதோ நாளை காலை 7 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ, எல்லாம் ஜெயிச்சுட்டாரு. பக்கத்துல வா மகனே. என்னடா தொழில்?
பர்னிச்சர் ஷோரூம்.
கண்ண மூடுறா வா. இந்தா உன்னுடைய பர்னிச்சர் நாடு முழுக்க பரவும். அடி ஜம்முன்னு போ, போயிட்டு வரலாம். வாமா தேவன்குறிச்சி.
அந்த
நாளைக்கு காலையில பேசுவோம் அதை பத்தி, சரியா?
7 மணி.
எஸ். என்னம்மா வேணும்? கண்டிப்பாக நீ வீடு கட்டலாம். அந்த வீடு விருத்தியாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள ஒரு சின்ன வெங்கலத்துல மாரியம்மன் சிலை வச்சு கும்பிட ஆரம்பிச்சுக்கா, நீ செம்மையாயிருவ. கால் வந்துட்டு வா. ஆவணியில இருந்து தொடங்கிக்கா, வீட்டை அஸ்திவாரத்தை போட்டுக்கா, ஜம்முன்னு நடந்துக்கா, வரலாம். இந்தா சந்தோஷமா வாழ்ந்துக்கா மகனே. வீட்டுக்கு பணமும் வந்தாச்சு, நல்ல குணமும் வந்தாச்சு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்பா சென்னை மாநகர்
சென்னை வாங்க, சென்னை.
கடன் பிரச்சனையை தீர்த்து தானே கேட்டு வந்தவங்க. கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அக்கால் வந்துட்டோம்.
ஏ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. வேற பையங்களெல்லாம் எங்க எங்க நிக்காங்க? கரெக்ட் கரெக்ட், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்கப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வேலு உன் வீட்டுக்கு வருது, புரியுதா? முருகப்பெருமானுடைய வேலு உன் வீட்டுக்கு வருது அப்படின்னா முருகன் உங்க பக்கத்துல இருக்காரா?
சிவன் கோயில்ல இருக்காரு.
கால் வந்துட்டு நம சிவாயம் என்ன சொல்வோமே, நால்வகை தீமைகள் வெல்வோமே. நால்வகை தீமை என்னதுன்னா ஆசை, கோபம், பிறப்பு, இறப்பு. 2.75 ஆண்டுகளாக தொழிலில் வெற்றி பெற முடியாத வீழ்ச்சியும், போட்ட இடத்தில் பணத்தை திரும்ப பெற முடியாத தளர்ச்சியும், வழக்குகளை சந்திக்க வேண்டுமோ என்ற ஒரு சந்தேகமான உணர்ச்சியும், இப்போதைக்கு பொல்லாத தாங்க முடியாத கடன்களால் உபாதை பெற்று தொழில் நடத்த முடியாத துயரத்தை அடைந்து வேதனை அடைகிறீர்கள். காலம் சொன்னான். உங்களுக்கு பணம் தந்து உதவுனா உங்க தொழிலை நல்லாக்கிறலாம்ல.
வெளிநாட்டு முயற்சி. வெளிநாட்டு வேலைக்காக.
அந்த முயற்சிக்கு 2.25 மாதம் இருக்கு. இன்றே தொடங்கு, கடனை தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்தா நல்லா இரு மகனே.
வீடு விற்கலாமா இல்ல
இப்ப வேண்டாம்னு உத்தரவு,
பொண்ணுக்கு வரன் பார்க்கலாம்னு பார்க்கணும்.
இப்பவும் வேண்டாம். ஐப்பசிக்கு பிறகு பார்ப்போம். நீ வெளிநாட்டுல போய் உட்கார்ந்து சம்பாத்தியத்தை ஆரம்பிச்சோன்னு பார்த்துருவோம். மகிழ்ச்சியா இருங்கள். கர்மசாமிக்கு பெண்ணுக்கு திருமணம் நடத்த வேண்டும் என்று நினைத்து கேட்டவர்கள் யாருப்பா? பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. எந்த ஊரு? சென்னையில. இன்னொரு கால் வந்துட்டு வா. மல்லி காராமல்லி காராமல்லி, ஏகப்பட்ட காய்கறிகள் கீரைகள்லாம் விற்கிற இடமா? கால் வந்துட்டு வா, சத்தம் கேட்கும்.
பொம்பளை பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்? கல்யாணத்தை பத்தி பேசுனியா, அதுக்கு அவ என்ன பதில் சொன்னா? ஏன் முடியாதுங்கிற உண்மை உனக்கு தெரியுமா? தெரியாது. எனக்கு தெரியும். அவன் மனசுக்குள்ள வேற ஒரு குழப்பம் இருக்கு. அதை தீர்த்து உன் பிள்ளையை சம்மதிக்க வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவான். இந்தா 3 மாதத்துல மனசு மாறுவா, வெற்றியாக்கி தரேன், கல்யாணம் நடக்கும் போ. அதே சென்னை மாநகர் தீராத கடனால் வேதனைப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணடியார் கேட்க வந்திருக்கிறாள். கால் வந்துட்டுவா. அவளுக்கு தான் குறி. நீங்கள் இங்க நிக்கலாம். தங்கச்சி இருந்தா எனக்கு என்ன? நல்ல காலில் விழுத. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகள் தொழில் சரிவும் மன நலிவும் ஏற்பட்டு பொல்லாத கடன்கள் இருந்து இப்ப பல பேர்களால இடைஞ்சல் நடந்துகிட்டு இருக்கு. அதனால எதையாவது வித்து கொடுத்து கல்யாணம் இந்த தீர்க்கணும்னு நினைச்சா
வித்தாச்சு ஒன்று ஏற்கனவே.
அதுக்கு அடுத்து உள்ள விஷயத்துக்கு நமக்கு பொறுப்பு கிடைக்கல. இந்த கடன் தீர்மானம் கேட்டேன். 9 மாத கால அவகாசம் தீர்த்து தரேன். உனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வர வைக்க கால் வந்துட்டுவான். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வெத்தலையால எனக்கு மாலையும் போட்டு சரக்கும் முக்கனியும் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. உன் கஷ்டம் தீர்ந்தாச்சு, வெற்றி அடைச்சிடும். சந்தோஷம் மேடம். அதே சென்னை என் மகளுக்கு மனசுல பாதிப்பா, நரம்புல பாதிப்பா. உங்க மகனுக்கு அதே இருக்கா? இருங்க கூப்பிடுவோம். ஏன் கவலைப்படுறேன்? ஏன் கவலைப்படுறேன்? அங்கே நிற்கும். சாமி கும்பிட்டு வாடா. கண்ணாடியை கழுத்துடா தம்பி, உட்காருமா. அவங்க அப்பா வாங்க வர சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டா ஆம்பளை உட்கார முடியாது. கையை கொடு, கையை கொடுத்துக்கோ. அப்படித்தான் வா. உட்கார முடியாது, முட்டு வலிக்கா? நின்னுக்காங்க.
நான் உட்காருன்னா.
முடியலன்னா நின்னுக்க வேண்டியதானே. கண்ணை முடுறா.
தலையில ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களா?
ஆமா.
ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டா நரம்பு கொஞ்சம் வீரியமாகி அப்படி ஒரு மைண்ட் அப்செட் ஆனது மாதிரி உள்ள நிலை இருக்குன்னு சொன்னாங்களா? கால் வந்துட்டுவான். நீங்கெல்லாம் இருங்க, அவர் மட்டும் விழுந்துட்டு வரட்டும். நரம்பியலினுடைய பெரும் பாதிப்பில்லை. இது மனம் சம்பந்தமாக ரொம்ப டென்ஷன் ஆகும் பொழுது ஃபீலிங்ஸ் காரணத்தால மன உணர்வுகள் வந்து ஸ்டன் ஆகுது. அதனால அப்படி அன்கான்சியஸ் மாதிரி ஒரு நிலையை கொடுக்கு. இதுதான் உண்மை. இந்த நிலையை மாற்றி விடலாம், இவன் தெளிவாகி விடுவான். அதனால இது நோய் அல்ல, சாதாரண மன உணர்ச்சி. இதை மாத்தி தந்தா போதுங்களா? கால் நுட்டுவான். ஆவி எது இருக்குமோன்னு நினைக்கிய, பேய் எது இருக்கும்னு நினைக்கிய, செய்வன கோளாறு இருக்குன்னு நினைக்கியா? உன்னை வச்சு ரொம்ப சம்பாத்தியம் பண்ணிடலாம்.
மூளையே வெட்டி எடுக்கலான்னு கூட யோசிச்சேன்.
எதுக்கு
ஆப்ரேஷன்.
அது?
வேலைக்கு போனா அசிங்கமாகுறான். வேலை
அதெல்லாம் தவறு. சற்று பொறுமையாக இருங்க. பிரெயின் ஆபரேஷனும் செய்யக்கூடாது.
வேண்டாம்.
பிரெயின் ஆபரேஷன் செய்யக்கூடாது. இதெல்லாம் சரியாக்கி தரேன். உங்க பிள்ளை தங்கமாயிருவான். தைரியமா இருக்கலாம். நீங்கள் நான் சொல்வதை கேட்க வேண்டும். ஒரு முறை ராமேஸ்வர தீர்த்தம் தீர்த்தமாடிவிட்டு திருநள்ளாறு தீர்த்தம், அதனால திருக்கடையூர், நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாச தீர்த்தம், மூன்றிலும் போய் குளிச்சுட்டு இவனை கூட்டுவாங்க. ஜெயிக்க வைக்கிறேன், ஆரோக்கியம் தாரேன்.
திருக்கடையூர் இப்ப போன மாசம்.
எனக்கு தெரியாது, நான் சொல்லி போனேன்.
சரி. எனக்கு 60 வயசு.
எல்லாம் வெற்றியா நடக்கும். சரி, மகிழ்ச்சி அடையுங்கள். என் பிள்ளையினுடைய உடல்நிலையை சரியாக்கி தரணும்னு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. காரணம் நீங்க யாரெல்லாம் வந்திருக்கீங்க? அவர் அங்க நிக்க ரொம்ப தூரமா.
ஆமா.
அத்தான் கூப்பிடுங்க அக்கா, ஆசையோட வரட்டும். என்ன செய்யுது உங்க பிள்ளைக்கு?
மனசு
இருங்க, நீங்க கால் வந்துட்டு வாங்க.
உட்காரலாம். எந்த ஊரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பையனுக்கு நரம்பியல் குறைபாடுன்னு உத்தரவு வந்துருச்சு. புரியுதா? இதற்காக எத்தனை மருந்துகள் மாத்திரை சாப்பிட்டு ஓயாத தூக்கமும் தூக்கம் பிடிச்சாப்புல முகமும் குண்டு குண்டுன்னு ஆறது மாதிரி உள்ள ஃபீலிங்ஸும் அவனுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவன் உடல்நிலையும் மனநிலையும் மாத்தி தந்துட்டா நீங்க நல்லா இருவீங்க. கால் வந்துட்டாங்க. இவ்வளவுதானே? இது ஒரு சாதாரண விஷயம். என்னைக்கு இங்க கூட்டு வரலாம்? பௌர்ணமி அன்னைக்கு உன் பையன் அங்க கூட்டு வர, பக்கத்துல வா. ஒரே நாளில தெளிவாக்கி தெளிந்த மகனாக்கி சர்வ ஆரோக்கியமும் ஆயுளும் கொடுக்குறேன். வெற்றி உண்டு. சரக்கு வாங்கிட்டு வந்திருப்பா. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? சரி. உன் பிள்ளைய போய் பார்த்தேன். ஹார்ட் பீட்டு சில சமயத்துல கூடுதலா அடிக்கி, உள்ளங்கையெல்லாம் வேர்த்து விறுவிறுக்கு. என்ன சொல்லணும் என்ன பேசணுங்கிறது தெரியாத பாவனைகள் சரியில்லாம இரவில் தூக்கம் இல்லாத குறைகள். நீங்க எல்லாம் தூங்க அவன் ஏந்திரத்தையா பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பான்.
பொம்பளை பிள்ளை.
இந்த நிலைகள்ல இருக்கு. அதே மாதிரி யூரின் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கு. காரணம் நல்லா இருமா? உட்கார். திருவானைக்காவுக்கு சென்று சம்புகேஸ்வரரை வணங்கி நதியில் நீராடி புனித நாராடி என்னை பார்க்க வரணும். ஏன்னா அகிலாண்ட ஈஸ்வரி பேசுதான். அவளுடைய ஆன்மாவை சீர்படுத்தக்கூடிய சக்தி அகிலாண்ட ஈஸ்வரிக்கு இருக்கு. அவ இருக்கிற இடம் எங்க?
சென்னையில.
திருவானைக்காவுல இருக்கா. ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே. ஆனைக்காவு எங்க இருக்கு? கல்யாணைக்கு கரும்பு கொடுத்த கதை திருவிளையாடல் புராணத்துல 34வது புராணம். புரியுதா?
இல்லை, இப்போ பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது. அது வந்து மனசு இதா இருக்கு, பயம்.
சரி பண்ணித்தானே கூட்டு போயிட்டு என்னை பார்க்கவா.
அப்புறம் இன்னும் ஒண்ணு அவங்க சொல்லிட்டேன்.
வரலாறு எனக்கு வேண்டாம்.
என் பேரன் ரெண்டாவது பேரனுக்கு கொஞ்சம் பேச வராம 5 வயசாகி 5 வயசு வரையும்.
அவனை கூட்டு வா. விபூதி புறா செஞ்சுட்டிய, கவனம் இல்லாம வரட்டும், பார்ப்போம், பேச வைப்போம். கருப்பசாமிக்கு இன்று சென்னை உத்தரவு இன்னைக்கு இவ்வளவுதான். நாளை காலையில உண்டு. நாளை காலையில உண்டு. எல்லாரும் மனம் கோணாம போய் உட்காருங்க. காலையில உண்டு. நெல்லை மாநகர் திரு நெல்லை
நெல்லை நெல்லை.
நாளைக்கு காலையில சென்னை உத்தரவு இருக்கு.
திருநெல்வேலி, திருநெல்வேலி, நெல்லை. சென்னையில உட்காருங்க. சென்னை உத்தரவு நாளைக்கு இருக்கு. எல்லா பக்தர்களும் அமைதியாக உட்காருங்க. சென்னை நாளைக்கு காலையில சாமி கும்பிடுவாங்க. இப்ப திருநெல்வேலி நெல்லை. சென்னையில உட்காருங்க, சென்னையில உட்காருங்க. பக்தர்கள் அமைதியாக, பக்தர்கள் தயவு செய்து அமைதியோடு இருங்க. எல்லாருமே அவரவர் இடத்துல உட்கார்ந்துருங்க. சாமி கூப்பிடுற ஊர் மட்டும் கரெக்டா வாங்க. சென்னையில உட்காருங்க. சாமி நெல்லை கூப்பிடுறாங்க. நெல்லை நெல்லை திருநெல்வேலி.
பேச்ச குறை ஒரு முடிவாகும். திருநெல்வேலி கணவன் மனைவி பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்டு வந்தவங்க. திருநெல்வேலி இவ்வளவு கூட்டம் இருக்கா? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளை தன்னை மீறி சென்ற ஒரு வேதனையை தாங்க முடியாம இருக்கு. அந்த பிள்ளைய உங்கள்கிட்ட பேச வைக்கணுமா அல்லது இங்கேயே கொண்டு வந்து சேர்த்துடணுமா? கொண்டு வந்துடணும். இப்ப பேச வச்சிருந்தேன் முதல்ல, அடுத்து மெல்ல கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். கால் ஒன்று வரலாம். படிப்படியா மெல்ல நகன்று உன் மனையில் வந்து குடியிருப்பாள். பணத்துக்காக ஏமாத்திட்டான், உண்மையா இல்லையா? மாத்தி தார புள்ள உன் பக்கம் வெற்றி உண்டு.
பையன் பையன் பயப்படுறான் கொஞ்சம் ஒரு மாதிரி.
படிப்புல கண்ண மூடலாம்,
இல்ல இல்ல.
வேலைக்கு ஏற்பாடு பண்றேன்.
அதுல உத்தியோகம் கிடைக்க வைக்கிறேன். மகிழ்ச்சி உண்டு, ஆனந்தமா இருங்க. திருச்செந்தூர் முருகன் கிட்ட ஏதோ சொன்னீங்களாம்ல, என்னது? என்னைக்கு செய்விய?
பாப்பா வந்த உடனே
மாற மாட்டியே? ஓகே. அதே நெல்லை மாநகர் கணவன் மனைவி தன் பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்டு வந்தவங்க, பொம்பளை பிள்ளை கூட வந்திருக்காளா? நீங்க காலைல வந்துட்டு வாங்க. நீங்க எங்க இருங்க? நீங்க திருநெல்வேலி எந்த இடம்? அம்மா நீங்க திருநெல்வேலி எந்த இடம்? பத்தமடை. நீங்க அங்க போங்க.
நீங்க கால் வந்துட்டு வாங்க. இந்த பாருங்க, நான் திருநெல்வேலி சொன்னோன்னு இந்த சேர்மாதேவி, பத்தமடை, அம்பாசமுத்திரம், கடையம், கொக்கரகுளம் இப்படிலாம் வரக்கூடாது. திருநெல்வேலி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, மேலப்பாளையம் இப்படி வாங்க. சரியா? ஏன்னா நீங்க வந்து விழுந்த உடனே குதிரை உங்க யாருக்கு போகாது. உடனே நான் எந்த ஊருக்கு கேட்பேன். Correct. Push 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 push. இதயத்தை பத்தி உனக்கு என்னப்பா கவலை?
இதே
ஆபரேஷன் பண்ணிருக்கேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. அப்பா, என்ன செய்யணும்?
மகளும் மருமகளும் பிரிஞ்சு
நான் சொல்றதை நீங்க கேட்பீங்களா? உங்க மருமக மேல குற்றமா மகா மேல குற்றமான்னு என்னைய கேட்டா நான் மகா மேல குற்றம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன், பொய் பேச மாட்டேன். இவா பிடிவாதத்தையும் இவா குணத்தையும் அவனால ஏற்றுக்கிட முடியல. அதனால இவளைத்தான் திருத்தணும், அவனை திருத்த வேண்டிய அவசியம் இல்லை. உன் மகளை திருத்தி புருஷ வீட்டுக்கு அனுப்புறா போதுங்களா? கால் வந்துட்டுவான். நீ உட்காருப்பா, நீ உழுப்பா.
ரெண்டு பேரும் சரி.
எல்லாம் சரியாகும். உலகம் இப்படித்தான் இருக்கும், உருட்டிக்கிட்டே போக வேண்டியது. வாமா, நேரம் ஆகுதுலா, ஜெயிச்சு தாரேன்.
உட்காரு உட்காரு.
இன்று உத்தரவு இதுதான். அடுத்து பௌர்ணமிக்கு வாங்க, அடுத்த உத்தரவுல பேசி ஆபரேஷன் பண்ணலாம், பாதிக்காது, சென்று வரலாம். கருப்பசாமிக்கு அதே நெல்லை மாநகர் மெல்ல மெல்ல தூக்கி கொடுப்பா. மெடிக்கல் ரிப்போர்ட் யாரு கையில வச்சிருக்கா? மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து உடல்நிலையை பற்றி கேட்கணும்னு சொல்லி வந்தவங்க யாரு? வா, திருநெல்வேலி எந்த இடம்? அது எங்க இருக்கு? ஓ, மனோன்மணி யூனிவர்சிட்டி பக்கமா? ஓகே. அபிஷேகப்பட்டி வெள்ளாளங்குளம். சரிதான். அபிஷேகப்பட்டி வெள்ளாளங்குளத்தை சொல்ல மாட்டேன், பேச்சியம்மா பிரம்மராக்கு எல்லாரும் இருப்பாங்க, அவங்க தானே. இவா நீ கேட்டு நீ கால் வந்துவா. அம்மா வாடா. உன் பேர் என்ன?
நெச்சிம் சொன்னேன்.
தைரியமா நல்ல, தைரியமா நல்ல. எந்த ஊருமா உங்களுக்கெல்லாம்?
வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்.
சொந்தமா? நம்ம பிள்ளைகள். சரி, சந்தோஷம்.
என் மகன்.
பக்கத்துல வா, நீ பிடிக்க கூடாது, வா.
எதுக்கமான ஒரு சாமி வருது, எங்கப்பா இருக்கு?
ரோட்ல, மெயின் ரோட்ல.
அந்த அம்மாட்ட நீ எதுவும் இதுக்கு முன்னால போய் கும்பிட்டு எதுவும் சொல்லியிருக்கியா?
இல்லை சாமி, நான் சொன்னேன் சொன்னேன் தெரியல சாமி.
உன் வீட்டு எல்லைக்குள்ள அந்த தெய்வம் வருது.
ஒரு பொம்பளை இறந்து போச்சு. உருவத்துல எல்லாம் இசைக்கு வந்து அப்பதான் பொண்ணுங்க.
ஆமா, உன் எல்லைக்குள்ள அந்த தெய்வம் வருது. புரியுதா? இது செய்வன கோளாறால நடந்ததுன்னு நீங்க முடிவுக்கு வந்திருக்கிய. கண்டிப்பாக அப்படி இல்லை. அது வீணான கற்பனை, அது வெறும் பொய். அந்த தகவலுக்காக பிடிக்காதவங்க மேல பாவத்தை சுமத்தி வீண் பாவத்தை வைக்கக்கூடாது. இது நரம்பியல் பிரச்சனை, கிரகங்களால் ஆனது. இதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
ஆ சாமி, அதுதான்.
9 மாதத்துல தெளிவாக கை காலம் உதறி நடப்பான். ஆபரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ சரி சாமி.
மருத்துவத்தால் குணமாகும். கால் ஒன்று வரலாம். நீ நினைக்கா கர்மசாமிக்கு இந்தாம்மா பக்கத்துல வாப்பா. புண்ணியமா பிள்ளைங்களா வாங்க. சரி,
சாமி, நான் எப்போ?
கர்மசாமிக்கு பௌர்ணமிக்கு வரணும்.
ஆ சரி சாமி.
சந்தோஷமா இருக்கு, சரியாயிரும்.
ஆ சரி. ஆ சரி, நல்லா இருப்பேங்க சாமி.
ஆமாம்மா, நல்லா இரும்.
அதான் சாமி.
அப்புறம் சிவலப்பெரி சுடரை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கும் உங்கள்கிட்ட பேசணும். கருப்பசாமி அதே நெல்லை எல்லை ஆறுமங்கல சுடரைய என் மனசுக்குள்ள வச்சிருக்கேன். என்னை அவன் காப்பாத்தலையே. சொத்து இருக்கு சுகமும் இல்லை, சொந்தம் இருக்கு பந்தமும் இல்லை, பணம் இருக்கு பாசம் இல்லை, மனை இருக்கு மனைவி இல்லை. ஒப்பாரு சரியா இருக்கா? கால் வந்துட்டு வா. தக்கது ஒரு துணை வேணும்னு விரும்புதியாடா?
தை மாசமே ஆகும்னு சொல்லியிருந்தீங்க.
இப்போ உனக்கு நான் பார்த்தேன், ஒவ்வொரு பொழுதும் உனக்கு ஒரு தடையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இனி எந்த தடைகளும் இல்லாமல் ஒரு முடிவை உருவாக்கி தந்தா போதும்டா. கால் வந்துட்டு வா. வைத்தியர் வரலாம், வெற்றியாகி தாரேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், ஜெயிச்சிருவேன்.
சரி.
சந்தோஷமா. கர்மசாமிக்கு மேலப்பாளையம் எல்லை.
மேலப்பாளையம் வாமா. மேலப்பாளையத்துல எந்த இடமா? கால் வந்துட்டு வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு முடிக்கணும். ஒரு கேள்வி நீ கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
கல்யாணத்துக்காக
புரியல.
பிள்ளைங்க கல்யாணத்துக்காக செஞ்சு வச்சு போறேன்.
கால் வந்துட்டு வரலாம். சி, யாரையும் நம்பாத. திருட வெளியவா உள்ளையா? திருட வெளியவா உள்ளவா? திருட வெளியவா உள்ளவா? உள்ள. எங்க உள்ள? உன் நகைய வாங்கி தரணும்.
ஆமா.
வாங்கி தந்துட்டா நீ ஜெயிச்சிருவ. பக்கத்துல வா. திருட யாருன்னு உனக்கு உன் வீட்டுக்குள்ள தான் காட்டி கொடுக்குறேன். நகையை மீட்டி தரேன். ஒரு பேங்க்ல இருக்கு தங்கச்சி, வாங்கி தந்துருந்தேன் போ. நெல்லை மாவட்ட உத்தரவு இன்னைக்கு இவ்வளவுதான், நாளைக்கு இருக்கு. ஆந்திரா
நெல்லை எல்லாம் உட்காருங்க. ஆந்திரா வாங்க, ஆந்திரா.
நாளைக்கு இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். ரெடியா இருங்க எல்லாரும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்கிட்ட நிறைய பணம் இருக்கு. இவனை அடிச்சு நம்ம புடுங்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா நீ அன்னன்னைக்கு உழைச்சி தர்ம நீதியோட வாழ்ந்துகிட்டு இருக்க நீ. ஆனா அந்த தப்ப அவங்க மனசுல இருந்து நீக்கி உனக்கு அவனால இடைஞ்சல்லாம ஆக்கி தந்தா போதும்ல ஒண்ணு. அதே மாதிரி இப்போ ஒரு வீடு அமையக்கூடிய காலம் வந்துகிட்டு இருக்கு. அது என் பேரை சொல்லி அந்த வீட்டை போட்டு நீ நிம்மதியா அங்க இருக்க உதவியை நான் பண்ணித்தரேன். நீ இழந்து போன பணத்தெல்லாம் மீட்டி தந்துடுறேன். 9 மாதத்துல உன் பணம் வந்து சேரும். கால் வந்துட்டு வா.
இப்போ இருக்கிற வீடு பரவாயில்லைங்கம்மா, மாற்றிட்டு.
பொறுமையா இரு, இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். கால் வந்து. கண்ணை முடிக்காப்பா. இந்தாப்பா, அந்த வீட்டுல இந்த கனியை வை, பணம் பெருகும், எதிரி விலகுவான், செல்வம் கொளிக்கும். இந்தா, உன் எண்ணங்களெல்லாம் பூரணமாக நிறைவேறி ஆனந்தம் அடைவாய். யூரின். நீங்க ஆந்திராவா? ஆந்திராவா?
திருநெல்வேலி.